ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவரை ரகம்லாம் இன்றைக்கி கொஞ்சம் இருக்குங்க, அது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். யானைக்காது அவரை இருக்குது, அதுக்கப்புறம் சிவப்பு அவரை இருக்குது, அது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. எல்லாமே இப்போ தான் ஃபஸ்ட்டு அறுவடை வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அது அதுலேயும் காய்கள் இருக்குங்க, எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த சிவப்பு அவரை கொத்து கொத்தாக காய்க்குதுங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதை ரொம்ப ஆசைப்பட்டு நான் விதை தேடி வளர்த்துட்ருக்கேங்க. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டாணி அவரை தாங்க நான் போட்டிருந்தேன். கிலோ கணக்கில் எடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன். இப்போ தான் அவரை வர ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுதான் நம்மளோட பந்தலில் ஏற்றி விட்டுருக்கோம் மாடி தோட்டத்தில். பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குங்க இந்த சிவப்பு அவரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெழுகு பீர்க்கன் இருக்குங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இதுவுமே பிஞ்சு பதத்தில் சமைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் சிவப்பு காராமணி இருக்குங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைய அறுவடை பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரகம் அவரைக்காய், அதுக்கப்புறம் நீட்ட மெழுகு பீர்க்கன், குட்டை மெழுகு பீர்க்கன் கிடச்சிருக்குங்க. Thanks for வாட்சிங் Nava Navi Garden.